வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திருவிழா நண்பர்கள் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பலவித அட்ராசிட்டி நடந்துட்டு திமுக வந்திருந்து, இதுன்னு அதுன்னு இல்லை, இந்த கஞ்சாலேருந்து எல்லாம் தெரியும், கள்ளச்சாராயம் மேற்கு வங்கமும் இப்போது ஒரு விதமாக பிரச்சனை ஆகிட்டுருக்கு. அப்போ இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை, இந்த மாதிரி வரிசையாக நடந்துகிட்ருக்கு எல்லாம். இந்த வரிசையில் நாம் தமிழர் கட்சியோட சிவரான்ற நபர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே போலி என்சிசி முகாம் நடத்தி, என்சிசியில் இருந்திருக்க, மிலிட்ரியில் பயிற்சி பெற்றிருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு ப்ரைவேட் பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராம எலி மருந்து சாப்பிட்டார் இன்று காலை உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகின. ஆனால் 19 அன்று அவர் கைது செய்யப்பட்டதும் தப்பியோட முயற்சித்தாக கூறி கால் உடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த 19ஆம் தேதி இது அண்ணாமலை சொல்கிறாரு. அவர் எலி மருந்து சாப்பிட்டதும் குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. அவர் உடல்நலம் எந்த பாதிப்புக்கும் உள்ளாக தெரியவில்லை. அவர் கைது செய்யப்பட்ட போது அறிந்தும் கடந்த 16 மற்றும் 18 இரு தினங்களில் எலி மருந்து உண்டதாக திடீரென்று நேற்று மாலை முதல் செய்திகள் வெளியாகின. அவருக்கு முன்னாடியே மனைவி இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி எலி மருந்து சாப்பிட்டதாகவும் ஒன்று சொன்னாங்க, செகண்ட் டைம் அட்டம்ப்ட்டு. இன்று காலை மரணம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. 16, 18 தேதியில் எலி மருந்து சாப்பிட்டதாக கூறப்படும் நபர் நேற்று மாலை வரை 5 நாளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தார் என்பது மர்மமாக இருக்கிறது. எலி மருந்து சில கெமிக்கல் இருக்கும், உடனே ரியாக்ஷன் ஆகும். அது எப்படி 5 நாளாக இருந்தார், திடீர்னு எப்படி இப்படி ஆனார் அப்படின்ட்டு அப்போ அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கான்ற மாதிரி. திடீரென்று நேற்று மாலை முதல் செய்திகள் வெளியானதும் சந்தேகத்தை எழுப்புகிறது. கால் உடைந்த நிலையில் தப்பிச்சு போகிற நினச்சி கால் உடைஞ்சது. 19ஆம் தேதி அன்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவருக்கு 5 நாட்கள் உடலில் வேறு பாதிப்பு ஏற்பட்டதாக தெரியவில்லை. கடந்த ஜூலை மாதம் சிவராமன் எலி மருந்து தின்று தற்கொலை முயற்சி செய்திருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது அதனை பயன்படுத்தி இந்த பாலியல் குற்றத்தை தொடர்புடைய வேறு யாரும் முக்கிய புள்ளிகளை காப்பாற்ற, ஏதாவது அரசியல்காரங்களை காப்பாற்றுறதுக்காக மரணமடைந்து விட்டார் என்று கூறப்படுகிறதோ எலி மருந்து தின்னு அப்படின்ட்டு கேள்வி எழுப்படுது. இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான விசாரணை நடத்தி இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிறாரு. இது எப்படி என்னன்னு தெரில. ஒரு இன்சிடென்ட் நடக்குது ப்ரைவேட் இதில், அந்த ப்ரைவேட் கல்லூரியில் முதல்வர்களையும் இதில் சேர்த்துருக்காங்க, கைது பண்ணி கேட்குறாங்க. அப்போ இவ்வளோ என்சிசி பண்ணுறாருன்னா அதை அவங்க மாணவர்கள் முன்னாடி தானே பண்ணுவாங்க. அது எப்படி தனிப்பட்ட முறையில் 14 வயசு 12 வயசு வந்த மாதிரி இல்லை, இவ்வளோ நாள் ஒரு 30 வயசு நபர் மிரட்டி கிரட்டி என்ன பண்ணாரோ தெரியல, இந்த மாதிரி இது பண்ணிட்டு யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அரசியல் பின்புலம் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கடையில் இவர் வந்து தந்தையும் இறந்துட்டாருன்றாங்க. அப்போ சந்தேகம் வளர்க்குது, அது சும்மா இது பண்ணணும், அவங்க தான் கண்டுபிடிக்கணும் இது சம்மந்தமாக அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நன்றி, ஜெய்.